My name பிரபு. அப்படியா? Thank you, தேங்க்யூங்க. Welcome. நம்மளோட சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அழகா இருக்கீங்க அப்படிங்களா?
இது பாரு.
நல்ல கமெண்ட்ஸ் போடுங்க ப்ரோ. சகோதரி, நான் நெல்லை மாவட்டம், தற்போது அரபு நாட்டில் ஒரு பரணி. அப்படியா? Okay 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 okay. Tirunelveli நீங்க? ஓ, திருநெல்வேலியில எங்க இருக்கீங்க? Super super super. தண்ணி
நான் கொண்டு
போடப்படா. சகோ கருத்து பெட்டி கூட அணைத்து வைத்திருக்கிறார். சகோ கருத்து பெட்டி கூட. இல்ல இல்ல, அது சைலண்ட் லைவ், அதனால அதுல உங்களால கமெண்ட் போட முடியாது. நெல்லை மாவட்டம் ஜங்ஷன். அப்படியா? ஓ சூப்பர். நம்ம லைஃப் கொடி தம்பின்னு ஒருத்தர், அவரும் நெல்லை தான். உங்க கமாண்ட படிக்கலையே, எங்க படிக்கல? எது? டேய், ஒழுங்கா பேசினா வாயை உடைச்சிருவேன். ஆளுமா இது பாரு எருமை. உன் கமெண்ட்ஸே வரல, வெளியில போ. நீ பேட் கமெண்ட் போட்டால் உன்னை உன் கமெண்ட்ஸை படிப்பாங்களா? அக்கா ஹாய், சாப்பிட்டியா? ஜெகதீஸ்வரன் குமார், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மரியாதை குறைவான கருத்து லைட்டு வெளியே. இல்ல, நான் கமெண்ட்ஸ் இப்ப இந்த மாதிரி பேசினா அப்புறம் அந்த கமெண்ட்ஸ் நான் எப்படி படிப்பேன் பரணி ப்ரோ? நல்ல கதை பதிவு, வாழ்த்துக்கள். மறக்காம லைக் பண்ணுங்க. அன்பாகவும் நட்பாகவும் பேசுங்க. Thank you, thank you Bharani bro, thank you, thank you. நல்ல கமெண்ட்ஸ் போட்டால் கட்டாயம் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அவங்களுக்கு நல்ல மரியாதையாக கொடுத்து நான் மரியாதையோட பேசுவேன். பேட் கமெண்ட் போட்டால் நான் எப்படி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும்?
அவ்வளோங்க. அவ்வளோங்க.
குடு சாமி கூ குடு.
நான் சாப்பிட்டு
ஓ, இப்ப புரியுது பரணி ப்ரோ, நீங்க அங்க இருக்கிறதுனால தான் நான்வெஜ் சாப்பிட்டீங்க.
எனக்கு எங்க?
ஓ சாரி, இப்ப புரியுது, இப்ப புரியுது எனக்கு. இப்ப நன்றாகவே புரிகிறது நீங்க ஏன் அங்க ஆட்டு குழம்பு ஆட்டை சாப்பிட்டீங்கன்னு. ஹாய் தீபாமா, வாங்க வாங்க வாங்க, வணக்கம், welcome. வாருங்கள் தீபாமா. தீபாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சீஸ், ஹாய் ஹாய். ஆமா சகோதரி, இப்பதான் புரிகிறது பரணி ப்ரோ, நீங்க ஏன் இதை சாப்பிட்டு விட்டீர்கள் என்று. Super super.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தீபாமா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தீபாமா? ஹாய் குணா ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. ஹாய் வந்துட்டேன். வணக்கம் வணக்கம். இப்போ வாங்க.
சாப்பிட்டு இப்பதான் நாளைக்கு ஸ்கூலா லீவா?
விட்டுருங்க விட்டுருங்க, அடிங்க.
ஸ்கூலா?
சாப்பிட்டாச்சா சி? சாப்பிட்டேன் சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களாம்மா?
லீவு ஒரு நாள், ஒரு நாள் லீவு.
நான் சாப்பிட்டேன்டா. பாப்பா எப்படி இருக்காங்க? நலம். சூப்பர் சூப்பர் சூப்பர்டா.
ஆ சாப்பாடு.
ஹாய் வீடு கொளுத்தி. இந்த வரேன். ஹாய் வீடு கொளுத்தி தம்பி, வணக்கம் வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க வீடு கொளுத்தி தம்பி? நல்லா இருக்கீங்களா? அக்கா கால் பண்ண. ஐயோ, நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் சைலண்ட் லைவ் போட்டுட்டு இருக்கேன்னா அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் தம்பி. சாரி தம்பி, சாரி தம்பி, நான் பார்க்குறேன் தம்பி, சாரி. நான் சைலண்ட் லைவ் போட்டுட்டு இருக்கேன்னா ஸோ அதனால நோட்டிஃபிகேஷன் அதில் எதுவும் காமிக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். நான் பார்க்கல, நான் பார்க்குறேன். சாரி தம்பி, ப்ராமிஸ் தான், நான் வேணும்னு செய்யல, சாரி. அதெல்லாம் நெட்டு இப்போ தான் நானே பண்ணுறேன். மொபைல் வரல, சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு, சார்ஜ் இருந்துச்சு. லைக் அண்ட் சீஸ் தேங்க்யூமா, thank you.
இப்போ போட்டு விட்டுட்டு போ வீட்டுக்கு.
கருத்துக்களை காலதாமதாக கலந்து விட்டீங்க.
வேணாம் வேணாம், எடுத்துக்க எடுத்துக்க.
Okay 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 Bharani bro.
எடுத்துக்க, வேணாம் வேணாம்
Hi Deepa Ravi official அக்கா அப்படிங்கிறாங்க வீடு கொளுத்து தம்பி. தீபா சாய்ங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. ஹாய் வீடு கொளுத்தி தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம தீபாமா.
போ, எடுத்துக்க.
லைவ் போடுமுன்னு பண்ணேன், அதை நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்ல, எனக்கு ரிங்லாம் வராது. நல்லா என்னோட இதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ரிங் சவுண்ட்லாம் எனக்கு கேட்காது. அது எதனால எனக்கு ஆஃப்ல இருக்கணும்னு தெரில தம்பி. தம்பி நான் பார்க்குறேன் தம்பி, பார்க்குறேன் தம்பி. ப்ராமிஸாக நானும் கவனிக்கலை. நம்புங்கோ நம்புங்கோ நம்புங்கோ. How are you அப்படிங்கிறாங்க தீபாமா. வீடு கொளுத்தி சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற சகோ இல்ல ஒரு தம்பி தம்பி பரணி ப்ரோ. சாப்பிட்டாச்சா?